விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே அதிவேகமாக சென்ற ஆம்னி பேருந்து சக்கரபாணி ஆற்றுப்பாலத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் வினோத் இணைப்பில் இருக்கிறார். வினோத், இந்த விபத்திற்கான முக்கிய காரணம் என்ன? இந்த விபத்தின் காரணமாக எந்த அளவுக்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது? விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னையிலிருந்து 40 பயணிகளுடன் மதுரை நோக்கி வந்து கொண்டிருந்த தனியார் ஆம்னி பேருந்து இன்று அதிகாலை சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் விக்கிரவாண்டி அருகே உள்ள பேரணி என்ற இடத்தில் சங்கரபாணி ஆற்று பாலத்தில் மோதி தடுப்பு கட்டையில் ஏறி இரு பாலத்தின் மையப்பகுதியில் சொருகியவாறு நின்று விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து வந்த நெடுஞ்சாலை மற்றும் போக்குவரத்து விக்கிரவாண்டி காவல்துறையினர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பேருந்து ஓட்டுநர் அரவிந்த் மற்றும் பேருந்தில் வந்த பயணிகள் சுமார் 35 பேர் காயமடைந்தனர். இதில் 7 பேருக்கு பலத்த காயமற்றவர்களை மீட்டு முந்தைய பாகத்தில் உள்ள விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து விக்கிரவாண்டி போலீஸ் விசாரணை செய்து வருகின்றனர். இந்த விபத்துக்கான காரணம் அதிகாலையில் ஓட்டுநர் அதிவேகமாக பஸ் இயக்கியதே விபத்துக்கு முக்கிய காரணமாகவும் தெரிய வந்தது. மேலும் ஆற்றில் தண்ணீர் இருக்கும் நிலையில் பேருந்து கவிழாமல் தடுப்பு கட்டையில் மோதி தொங்கி இருந்தால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. ஏனென்றால் ஆற்றில் அதிக அளவு தண்ணீர் செல்வதால் பேருந்து உள்ளே கவிழ்ந்தால் பெரும் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த விபத்தானது அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகனங்கள் ஊர்ந்து சென்று வருகின்றன. மேலும் சம்பந்தப்பட்ட இடத்தில் ஒளிரும் ஸ்டிக்கர்கள் மூலம் இது அழைப்பானை வைக்க வேண்டும் எனவும் போக்குவரத்து சார்பில் கேட்டுக்கொள்கிறார். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி.